So today's MCQ topic பார்த்தோன்னா ஹியூமன் அனாட்டமி அண்ட் ஃபிசியாலஜி. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம முகத்தில் உள்ள மொத்த எலும்புகள். ஸோ முகத்தில் உள்ள மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 12, 14, 18, 19. ஸோ இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா 14. இது எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுன்னா, நமக்கு எல்லாருக்குமே வந்து ஒரே ஃபேஸ் தான். அதாவது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரே ஒரு முகம் தான். ஸோ ஒரு முகம்ன்றதுனால நமக்கு இந்த ஒன்னுன்ற ஞாபகம் வச்சுங்க. இப்போ இங்கிலீஷில் வந்து முகத்துக்கு என்னென்னா ஃபேஸ்னு இருக்குது. ஸோ இந்த ஃபேஸில் பார்த்தீங்கன்னா 4 லெட்டர்ஸ் இருக்குது, which means 4. So எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நீங்கள் மக் பண்ணுறதை விட ஒரு மாதிரி நீங்கள் ஒரு ஒரு கொஸ்டின் ரிலேட் பண்ணி ரிலேட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கும் போது இன்னும் மனசில் ஈஸியாக பதியும். ஸோ அப்படி பதியும் போது நம்மளுக்கு படிக்கிறது கடைசி வரைக்கும் மறக்காது. ஸோ நீங்கள் எது படிக்கிறதா இருந்தாலும் ஒன்னோட ஒன்று தொடர்பு பற்றி வச்சுங்க. அப்போ நம்மளுக்கு ஈஸியாக மனசில் பதிஞ்சிடும். எக்ஸாமில் இது மாதிரி படிக்கும் போது தான் நமக்கு அது உதவி புரியும். Okay, thank you.